ஆப்ரேட் பண்றது எல்லாமே வந்து இந்த ஒலி, ஓசை, சத்தம், இதுதான். இந்த மூணு விஷயம் தான் இதை ஆப்ரேட் பண்ணுது. இதை நம்ம எப்படி ஆப்ரேட் பண்றோம், இது எப்படி நம்ம ஆப்ரேஷன்ல வேலை செய்யுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பார்க்க போறதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ்ங்கிற அதுல இருக்க எழுத்துக்களை வச்சுதான் நம்ம இந்த ஆப்ரேஷனை வந்து நம்ம பார்க்கறோம் எப்படின்னு சொல்லி இந்த ப்ராசஸே பார்க்க போறோம். இப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த இதுல மேல ஆடு மாடு மான் எழுதியிருக்கேன், கீழே சிங்கம் புலி சிறுத்தை எழுதியிருக்கேன். இந்த இந்த உயிரினங்கள்ல இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
சாப்பிட்டு.